இது ஃபேன்சி சால் தான். மல்டி கலர் ஒயிட் ஸ்டோன் கலந்த மாதிரி வச்சுருக்காங்க. நல்ல ஒரு ஃபேன் விலை நூற்றி அறுபது ரூபா தான். இதில் கலர்ஸ் எல்லாம் பார்த்துருவோம். ஹெட் ஸ்டோன் கரெக்டாக அதில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே இருக்கும். தலையில் போட்டால் ஓரளவு நிற்கிற மாதிரி இருக்கும். கெட்டினால் நல்லாயிருக்கும். கவர் பண்ணுற மாதிரி.
மாதிரியாக இருக்கும். இது
இது வந்து நல்லா பிளாக் கலரு பிளாக் கலரு அதே மாதிரி ஹெட் ஸ்டோன் அதில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு மாதிரி வைலட் கலர். இது இந்த கலர் வந்து வைலட் கலரில் அந்த மாதிரி நெத்திக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த பார்டருக்கு ஃபுல்லாக ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இது வந்து அந்த ஓ ஓவல் கலர் மாதிரி இருக்குது. ஒரு மாதிரி வித்தியாசமான கலராக இருக்குது. இது வந்து கோல்டன் கலர் மாதிரி இருக்குது. கலர்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். இது வந்து ஆஃப் ஒயிட் சாண்டலில் ஒயிட் கொடுத்த மாதிரி இருக்குது அதில். இது வந்து நல்ல ஒரு காப்பி ப்ரௌன் கலரு. காப்பி ப்ரௌனில் இந்த டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்ல மெரூன் கலர். எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குது. இந்த டிசைன் வந்து ஒரு பிளாக் கலர் தான். ஆரி ஒர்க் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க அதில். ஆனால் அந்த நூலெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அது ஒட்டுத மாதிரி தான் வச்சுருப்பாங்க. நல்லா இருக்குது. துணி நல்லா சாஃப்டாக இதாக இருக்கும். சாட்டின் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதுவும் நூற்றி அறுபது ரூபா தான். சாட்டின் டைப்பில் இருக்குது. இது உங்களுக்கு கெட்டினாலும் கட்டிக்கலாம். இது ஒரு கலர். இது கலரே ஒரு மாதிரி பேஸ்டல் கலர் மாதிரியாக கொடுத்துருக்காங்க. இது ஒரு மாதிரியான அந்த கோல்டன் கலர்லேயே ஒரு க ஒரு கனாமர கலர் மிக்ஸ் பண்ண அப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. இது ஒரு மாதிரி மெரூன் கலர் மாதிரி இருக்குது. இதுவும் ஃபுல்லாக அந்த தலைக்கு ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். சைடுக்கு மட்டும் வந்து இதில் ஸ்டோன் வராமல் நெத்தி ஃபுல்லாகவே ஸ்டோன் ஃபுல்லாகவே அதில் கொடுத்துருக்காங்க. இது ஒயிட் கலரு, அந்த ஆஃப் ஒயிட் கலர் மாதிரியான ஒரு கலரு. கலர் அதில் என்ன கலர் இருக்கோ மேக்ஸிமம் அந்த கலர் அப்படி இருக்குது. அதில் வேணுங்கவங்க க்ரீன்ஷாட் பண்ணி என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது நல்ல ஒரு லாவெண்டர் கலர். லாவெண்டர் கலர் மாதிரி லைட் கலராக இருக்குது. நல்லா இருக்குது. சேரீ நீங்கள் ஒரு சேரீ எடுத்துகிட்டு கூட நீங்கள் ஃபர்தா ஷால் எடுக்கும்போது சேர்த்து கூட நான் அனுப்பி விட்ருவேன். இதுக்குன்னு சொல்லி நீங்கள் கொரியர் சார்ஜ் கொடுக்க வேண்டாம். ஆனால் தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஷால் எடுத்தீங்கன்னா நீங்கள் கொரியர் சார்ஜ் வந்து பே பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். அஞ்சு ஷால் எடுத்தாலுமே உங்களுக்கு நாற்பது ரூபா தான் வரும். இது நல்ல ஒரு காட்டன் ஷால் தான். அது ஒயிட் கலரில் ஸ்டோன் வந்து வச்சுருக்காங்க. ஜீன்ஸ் காட்டன் மாதிரி ஒரு வித்தியாசமான காட்டன், நல்லா சாஃப்டாக இருக்குது. துணி வந்து நல்ல ஒரு தலையில் போட்டால் கிடக்கிற மாதிரியாக உள்ள துணி. இது வந்து இது ஃபுல்லாகவே ரெண்டு பக்கமும் இருக்கும். கீழ் பக்கமும் ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க, தலை பக்கமும் ஸ்டோன் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா வித்தியாசமான கலரு. ஒரு மாதிரி என்ன கலர் செல்லில் காட்டுறோம் அந்த கலருக்கும் மேக்ஸிமம் வந்து ஆஷ் கலரு, ஒரு மாதிரி வித்தியாசமாக டபுள் கலர் டபுள் கலர் கலந்த மாதிரியே அப்படி கொடுத்துருக்காங்க. இது வந்து நூற்றி எண்பது ரூபா. லென்த்து உங்களுக்கு வந்து நல்லா ஒன்றே முக்கால் மீட்டருக்கு மேலே இருக்குது. நல்லா ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி நல்லா அழகாக இருக்குது. ஒன்றே ஒன்று எழுபத்தஞ்சு அந்த மாதிரி இருக்குது. அந்த மீட்ரு வந்து நல்லா ஃபுல்லாக கவர் கவர் ஆகிற மாதிரி நல்லா இருக்குது. போட்டால் அது நல்லா அப்படி இருக்கும். இந்த ஷால் வந்து சாட்டினில் வந்து கட்டு ஒர்க்கு கொடுத்து இலை டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட விலையும் நூற்றி எண்பது ரூபா தான். உங்களுக்கு வந்து ஃபுல் ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க. குட்டி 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 ஸ்டோன் கல்லாக அப்படி குட்டி குட்டியாக அதில் வச்சுருப்பாங்க. அதில் இது நல்லா சாட்டின் டைப் துணி தான். இதில் உள்ள கலர்ஸும் நீங்கள் பார்த்துக்கோங்க. என்ன கலர் மேக்ஸிமம் காட்டுறோமோ அதை நீங்கள் வேணுங்கவங்க க்ரீன்ஷாட் பண்ணி என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜிபேயில் பணம் போட்டு விட்டிங்கன்னா எஸ்டி கொரியரில் போட்டு விட்டுருவேன். கலர் மேக்ஸிமம் என்ன கலர் காட்டுறோமோ அந்த கலர் அப்படி இருக்கும் அதில். இது எல்லாமே கட் ஒர்க்கில் இருக்குது.
இது நல்ல ஒரு மாதிரி ஒயிட் கலர் கலந்த மாதிரி, ஒரு ஆஃப் ஒயிட் மாதிரியான ஒரு கலரு, பிங்க் ஷேடு கலந்த மாதிரி, அப்புறம் பிஸ்தா க்ரீன் கீழே அடக்குறது மாதிரி, இந்த இது ஒரு மாதிரி க்ரீன் கலரு, கனகாமர கலரு, லைட் லைட் கலராக இருக்குது. இது பிளாக் கலரில் ஒரு பீஸ் இதில் இருக்குது. இதுவும் நல்ல ஒரு சாட்டின் டைப்பில் உள்ள டிசைன் தான். இது வந்து உங்களுக்கு துணியே நல்லா வலுவலுன்னு நல்லா சாட்டின் டைப்பில் திக்னஸாக இருக்கும், நல்லா இருக்குது. இது நான் வந்து பின் குத்தாமல் அந்த சுற்றி கட்டுவாங்கல்ல பிள்ளைகள், அந்த மாதிரி கட்டினா தான் நல்லா அழகாக நிற்கும். சும்மாலாம் போட்டால் நிற்காது. நல்ல ஒரு ஒயிட் ஸ்டோன் நல்லா வரி வரியாக கொடுத்துருக்காங்க. இதுலேயும் கலர்ஸ் இருக்குது. சாம்பிள் பீஸ் மட்டும் இப்போ அதில் போட்டு விட்டுருக்கேன். நீங்கள் வேணுங்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இது பார்த்துட்ருக்கிறது ரெண்டு மீட்ரு ஷாலு, நல்ல ஒரு ஃபர்தா ஷாலு தான் இது. தொழுகைக்கு யூஸ் பண்ணிக்கிறலாம், நைட்டிக்கு யூஸ் பண்ணிக்கிறலாம். நல்ல ஒரு வாயில் ஷாலு. விலை வந்து நூற்றி இருபது ரூபா. இந்த டிசைனில் வந்து இது மருதாணி க்ரீனில் பிளாக் கலர் வச்சுருக்காங்க. இது வந்து செங்கல் கலர் மாதிரியான கலர். இது வந்து இது வந்து ப்ளூ கலர், ப்ளூ கலரில் அதே டிசைனில் பிளாக் கலர் வரும். பாந்தினி டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு மாதிரி க்ரீன் கலர், இது பிங்க் கலர் ஒன்று, ஆஷ் கலர் ஒன்று. விலை வந்து நூற்றி இருபது ரூபா. இது வந்து க்ரீனில் பிளாக்கு, இது ஒரு டிசைன் வேறு. அந்த மூணு மூணு பூ மாதிரி வச்சு இதில் டிசைன் வரும். இதுவும் ரெண்டு மீட்ரு சால் தான். உங்களுக்கு தொழுகை சாலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், நைட்டிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இது வந்து ப்ளூ கலர் இருக்குது, அந்த செங்கல் கலர் மாதிரி ஒன்று, சாண்டலில் பிளாக் இருக்குது இதில். இது ஒரு மாதிரி மெரூன் கலரில் பிளாக் கலரில் வரும். இது இது பிங்க் கலரில் பிளாக். இது பார்த்துட்ருக்கிறது ஃபர்தா ஷால் தான் பார்த்துட்ருக்கீங்க. பிளெயின் சால் வந்து இது வந்து கல் ஸ்டோன் எதுவுமே இருக்காது. விலை நூறுரூவா தான். இது dusty colour, green colour, lavender colour, இது ஒரு மாதிரி வெந்தய கலரில் அது ஒரு டைப்பு, ஒரு ஒரு கலர் வித்தியாச வித்தியாசமான கலர். இது வந்து ஃபுல் பிளாக் கலரு, துணி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இது நவாப்பழ கலர் மாதிரியான ஒரு காப்பி.